திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் தேவகிரி அம்மையுடன் அமர் பிரசன்னஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, ஞானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, அடியார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற ஒரு பயிற்சி வகுப்பு. சுவாமி இன்னைக்கு திருமூலர் பத்தொன்பதாவது பாடல். முடியும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசன் உருவம் தடிமலர் குன்றாம் மலையதுதானே. சாமி இறப்பையும் பிறப்பையும் கருவில் உதிக்கும் போதே அவனுடைய திருவருள் கருணையினால தான் இந்த நிகழ்வு நடக்குதுன்னு சாமி சொல்கிறாரு. அதே மாதிரி சுவாமியோடைய அஞ்சு பஞ்சபூதங்களுக்கும் தலைவராக சதாசிவம் இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. சதாசிவ இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. ஆகாய போத அந்த பிரபஞ்சத்தோடைய அறிவு அறிவில் விள அறிவு விளங்கும் போது நமக்கு வந்து அந்த அந்த அறிவில் அந்த பிரபஞ்ச அறிவில் இருக்கும் பொழுது நாம் தியானமாக இருக்கும் பொழுது வெளி உலகத்தில் மழை இடி இதையெல்லாம் உணரக்கூடிய சக்தி அகத்தில் தோன்றும் அப்படிங்கிறாரு. இந்த கண்மணிகள் இரண்டும் தான் அகத்துக்குள்ளே நடக்கிற சிவபூஜைக்கு காரணமாக இருக்கிறது. வெளியில் நடக்கிற இந்த சிவபூஜைகளெல்லாம் நம்ம தினசரி அபிஷேகம், நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலில் பத பதினொன்றரை மணிக்கு சாமிக்கு அபிஷேகம் நடக்கிற அந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும் பொழுது அகத்தில் நடக்கிறதுக்கு இந்த கண் தான் அகத்துக்கு ஒளியாக இருந்து நம்மளுடைய சிவபூஜையை சிறப்பாக செய்வதற்கு அது துணை புரிகிறதுன்னு சொல்கிறாரு. சாதகர் விந்துநாத வெளிப்பாடு சிவத்தோற்றத்திற்கும் அறிகுறியாகும். இந்த சாதகர் நிலையில் இருக்கிறவங்க சுவாமியோடைய அந்த உள் ஒளிகளை வந்து இறையாற்றல்கள் பெருகுவதற்கு அது துணையாக இருக்குதுன்னு சொல்கிறாரு. நாம் இந்த திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு பயிற்சி தான். சுவாமியை எப்பொழுதும் இந்த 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 செயலில் கண்கள் கண்கள் தான் மெயினாக சொல்கிறாரு. சுவாமியை கண்களில் சிவ சிவபெருமானுடைய திருமேனிகளுக்கு எப்படி அபிஷேகம் செய்வது, நம் கைகளால் இறைவனுக்கு தொண்டு செய்வது, இதையெல்லாம் நாம் மனதால் செய்து வரும் பொழுது மக மனதுக்குள் மனதுக்குள் தியானம் செய்து வரும் பொழுது நமக்கு சிவலிங்க திருமூர்த்தம் இங்கு தோன்றுகிறது. அந்த சதாசிவ மூர்த்தம் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு பஞ்ச பிரபஞ்ச பஞ்சபூதங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட தலைவரை சிந்திக்கும் பொழுது நாம் மனதாலே சிந்தி சிந்தித்துக்கிட்டு வந்தோம்னா நமக்கு நம் இந்த வெளியில தோன்றுகிற இந்த மலை, இந்த இடி, இது எல்லாம் நம்ம சிரசுக்குள்ளே அந்த இடி, மலை இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. அந்த அந்த அறிகுறிகள் தெரியும். சுவாமியுடைய திருவருள் வந்து இந்த உள்ள நமக்கு அந்த நிகழ்வுகளாக நடப்பது தெரியும். அந்த த அந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் தெரியும் என்று சொல்லி இந்த பாடலில் சொல்லுகிறார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த வகுப்புகளில் சந்திப்போம். நீங்கள் தினசரி திருக்கோயிலுக்கு வர வேணும், தினசரி வழிபாடு செய்து வர வேண்டும், அடியாரிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நீங்கள் தினசரி கோயிலுக்கு வரும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். யாரிடத்திலும் அதிகமாக பேசக்கூடாது, யாரிடத்திலும் அதிகமாக பழகக்கூடாது. அடியார்கள் திருவடிகளை வணங்குவதை மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும். அவங்களுடைய சொந்த கருத்துக்களுக்கு நீங்கள் இடமும் அளிக்கக்கூடாது. சொந்த கருத்துக்களுக்கும் சோகங்களுக்கும் நாம் இடம் அளிக்கக்கூடாது. எப்பொழுதும் நாம் சிவசிந்தனையாக இருக்க வேண்டும். யா யாருக்கு உங்கள் நண்பர்களுக்கு எந்தவித துன்பங்கள் இருந்தாலும் நீங்கள் நேரடியாக திருக்கோயிலுக்கு வாருங்கள். சிவபெருமான் திருவருள் கருணை புரிவார் என்று கூறிக்கொண்டு விடைபெற வேண்டும். நீங்களே உங்கள் மனது உங்கள் மனதுக்கு தோன்றியவாறு ஒரு கருத்துக்களை அவர்களிடத்தில் பெருமையாக சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடாது. வெளி உலகத்தில் நடைபெறும் துன்பங்களுக்கு நாம் ம நாம் வந்து ச நம்மளுடைய கற்பனைக்கு தகுந்தவாறு எந்த ஒரு விளக்கத்தையும் தரக்கூடாது.
எல்லாம் சாமியோடைய க திருவருள் கருணையாக நடக்குது. உங்கள் துன்பத்திற்கு காரணமான நமக்கு அதனுடைய வினை காரணம். அது நீங்கள் இறைவனை வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க, உங்களை உங்களுக்கு துன்பம் வராதுன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு ஏதாவது மனசில் தோன்றியதுவாறு அவங்களுக்கு உலக புறச் செய்திகளெல்லாம் அவங்களுக்கு அறிவுரையாக சொல்லி கொண்டு வரக்கூடாது. அது தற்பெருமையை கூறும். தனக்கு தன் மனதில் தோன்றியதெல்லாம் சொல்லி கொண்டு வரக்கூடாது. நீங்கள் எல்லாம் எதை எவ் எவ்வளோ பெரிய துன்பத்தில் வந்தாலும் அவர்கள் நீங்கள் திருக்கோயிலுக்கு வாங்க, மாலையில் எங்கள் ஏழரை மணிக்கு சிவபுராணம் பாடுறாங்க, அதில் வந்து கலந்துக்காங்க, உங்கள் மனக்கவலைகள் தீரும், சுவாமி உங்களுக்கு அருள் வழங்குவார் என்று கூறிக்கொண்டு நாம் வந்து பயணிக்க வேண்டும். சிவ வழிபாட்டில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அன்பர்களிடத்தில் நீங்கள் வந்து சிவ ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தும் போது அவர்களுக்கு பொறாமைகள் வரும். பொறாமைகள் வந்து இயற்கையாகவே ஆணவத்தை சேர்ந்தது. ஆணவம் ஆணவத்தின் தன்மையில் உள்ள இருக்கும். அதில் ஒரு அடியார் திரு அடியார்களிடத்தில் அடியார்களிடத்தில் அன்பு தான் இருக்க வேண்டும். அங்கு பொறாமைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களிடத்தில் பக்குவமாக நீங்கள் விலகி வெளியே வர வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் அன்பாக இருக்க வேண்டும். சிவ செய்திகளை மட்டும்தான் கேட்க வேண்டும். மற்ற புறச்செய்திகளை நீங்கள் கேட்டு மகிழக்கூடாது. நீங்களும் மற்ற செய்திகளை வெளியே சொல்லவும் கூடாது. எல்லாம் சிவசிவா என்று நீங்கள் ஒரு பயிற்சி வகுப்புக்குள் ஒரு கட்டத்துக்குள்ளே நீங்கள் இருக்கணும். நம்ம மேலும் வருங்கால பாடல்களில் இன்னும் பல ரகசியங்களை நாம் சிந்திப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.